வேலும் மயிலும் துணை. சர்க்குரு அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அடியேன் ராணிப்பேட்டை கோவிந்தராசன். மயிலோன் என்ற இந்த புதிய யூடியூப் சேனல் மூலியமாக முருகப்பெருமானுடைய திருப்புகழை கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கமாக பார்ப்பதற்காக இதை ஆரம்பித்துள்ளேன். அனைத்து அடியார் பெருமக்களும் ஆதரவு தருக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பக்தி திருமுகம் மாறுடன் பன்னிரு தோள்களுமா பக்தி திருமுகம் மாறுடன் பன்னிரு தோள்களுமா தித்தித்திருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் எற்றி தத்தீ கரை உரளும் பரமானந்த சாகரத்தே. தத்தீகரை உரளும் பரமானந்த சாகரத்தே.